Hi friends, welcome back to my channel. நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது என் அடையாளம் என்னுடைய பயணம், ஓகேங்களா? இது வந்து பார்த்திங்கன்னா பார்ட் 3 வீடியோ தான். ஆல்ரெடி வந்து 2 வீடியோஸ் கொடுத்துருக்கேன். அதே மாதிரி நம்மளோட ஷெடியூல்ஸை வந்து எதனால் முடிக்க முடியல அப்படிங்கிற மாதிரியான ஒரு வீடியோவை நான் வந்து கொடுத்துருக்கேன். இந்த 3 வீடியோ பார்க்கல அப்படின்னா பார்த்து கொஞ்சம் எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இதில் வந்து நான் சொல்ல போகிறது, நான் பாலிட்டி வந்து 100% வந்து முடிச்சிட்டேன். எனக்கு இந்த 6 டாபிக் முடிக்க எத்தனை நாள் ஆணுச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு சாலிடாக வந்து 5 டேஸ் ஆணுச்சுங்க, ஓகேங்களா? ஏன்னா நான் வந்து ஒரு டாப்பிக்கு எனக்கு ஒரு நாள் ஆயிடுச்சு. டாபிக் வந்து ஒரு நாள் ஆயிடுச்சு, ஓகேங்களா? ஆல்ரெடி வந்து நான் Notes எடுத்து வச்சுருந்தேன். எனக்கு வந்து ஒரு நாள் ஆயிடுச்சு. ஏன்னா நான் வந்து சார் கொடுக்குற நோட்ஸை வந்து எழுதி வச்சுருக்கேன், அதையும் படிக்கணும். ப்ளஸ் பிரகதீஷ் பப்ளிகேஷன் புக்கில் படிக்கணும். அதே மாதிரி ஸ்கூல் புக்கில் அது எங்கே கவர் ஆகுதோ இங்கே எல்லாமே வந்து படிக்கணும். இதெல்லாம் எப்படி வந்து எப்படியும் இது எல்லாத்தையும் படித்து முடிக்க வந்து ஒரு 1 டே வந்து சாலிடாக வந்து தேவைப்படுது. ஏன்னா நம்ம வந்து பாலிட்டி மட்டுமே முடிச்சுட்டு போக முடியாது. ஏன்னா தமிழ் வந்து ஃபஸ்ட் யூனிட் ஃபுல்லாக படிக்கணும். அதே மாதிரி யூனிட் 7ல் வந்து அறநூற்கள் ஃபுல்லாக படிக்கணும். அப்போ வந்து அதுக்கேற்ற மாதிரி நம்ம வந்து பிரித்து தான் வந்து படிச்சுட்ருக்கோம். 5 டேஸ் வந்து பிளானில் வந்து பார்த்திங்க அப்படின்னா 5 டேஸ் கொடுத்தேன். ஆனாலும் வந்து என்னால் 5 டேஸ்க்குள்ள கம்ப்ளீட் பண்ண முடியல, ஓகேங்களா? ஆனால் இன்றைக்கி வந்து பாலிட்டி வந்து எனக்கு 100% முடிஞ்சிருச்சு. தமிழில் கொஞ்சம் வந்து எனக்கு பெண்டிங் இருக்குது, ஓகேங்களா? யூனிட் 1 கம்ப்ளீட் பண்ணியாச்சு. ஆனால் இன்னும் வந்து எனக்கு யூனிட் 7ல் அறநூற்களில் வந்து கொஞ்சம் பெண்டிங் வந்து இருக்குது, ஓகேங்களா? எப்படி பார்த்தாலும் நாளைக்கு அல்லது வியாழக்கிழமை ஆகிடும் எனக்கு டெஸ்ட் எழுத. ஏன்னா எனக்கு வந்து 100% நான் முடிச்சுட்டு தான் வந்து டெஸ்ட் எழுதணும் அப்படிங்கிற மைண்ட் செட்டில் தான் வந்து நான் இருக்கேன். இதில் நான் சொல்ல போகிற முக்கியமான விஷயம் எதுன்னு பார்த்தீங்கன்னா, பாலிட்டிக்கு வந்து எப்படி Notes எடுக்கலாம் அப்படிங்கிறது தான். கண்டிப்பாக பாலிட்டி வந்து Notes எடுத்து வந்து படிங்க. அப்போ தான் வந்து உங்களுக்கு வந்து கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் பார்த்தீங்கன்னா கிஷோப் அகாடமியோட 1 ஹவர் வீடியோ தான் இருக்கும். ஒவ்வொரு டாப்பிக்குமே வந்து 1 ஹவர் அல்லது 40 மினிட்ஸ் தான் வந்து வீடியோ இருக்கும். அவ்வளோ வந்து படிக்கணுமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக அவங்க வந்து அவுட் சோர்ஸ் எல்லாமே எடுத்து எல்லா பாயிண்ட்டுமே வந்து கவர் பண்ணி தான் வந்து கொடுத்துருக்காங்க. ஆல்மோஸ்ட் வந்து எனக்கு பிரகதீஷ் பப்ளிஷனில் இருக்க நிறையா பாயிண்ட்ஸ் இதில் கவர் ஆகிடுது. ஒரு சில பாயிண்ட்டு தான் வந்து அந்த புக்கில் வந்து எக்ஸ்ட்ரா வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். எப்படி Notes எடுக்கலாம்னு வந்து பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்து வீடியோவை ஒன் டைம் முழுசாக பார்த்துடுங்க, ஓகேங்களா? நெக்ஸ்ட் டைம் மறுபடியும் வீடியோவை பார்த்தீங்க அப்படின்னா அதுலேருந்து நீங்கள் ஷார்ட் நோட்ஸாக தான் எடுக்கணும், ஓகேங்களா? ரொம்ப ப்ரீஃப் நோட்ஸாக வந்து எடுக்காதீங்க. எடுத்தீங்க அப்படின்னா படிக்கும்போது உங்களுக்கு ரொம்ப உங்களுக்கு ரிவிஷன் பண்ணும்போது வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்கும், ஓகேங்களா? ஏன்னா நம்ம எக்ஸாம் வந்து கிட்டன்ஸில் வரும்போது நம்ம வந்து Notes வந்து நமக்கு ரிவிஷன் பர்பஸ்க்காக தான் நம்ம எடுக்கிறோம். அதனால் முடிஞ்ச அளவுக்கு ஷார்ட் நோட்ஸ் வந்து எடுத்துக்கோங்க. எப்படி வந்து ஷார்ட் நோட்ஸ் எடுக்கலாம் அப்படிங்கிறத நான் அடுத்த வீடியோவில் வந்து சொல்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.